யூடியூப் பிரபலம் ரவீந்திரன் அவர்கள் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறது உறுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நடிகர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்து போட்டியிட்டு இருக்கணும். ஏன்னா திமுக கட்சியை எதிர்க்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த கட்சி வந்து இப்போ கிடையாது. இதை வந்து ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் அப்படின்னு நினைக்காம விஜய் அவர்கள் வந்து போட்டிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு லெட்டர் பேட்ல வந்து எலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய்க்கு அரசியல் சொல்லி தரவங்களுக்கும் அரசியல் புரிதல் வந்து கிடையாது. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த தைரியம் விஜய் அவர்களுக்கு கிடையாது. தலைவர் படத்தை வந்து முடக்கின டைம்ல ஜெயலலிதா அம்மாட்ட வந்து விஜய் அவர்கள் பணிஞ்சு போயிட்டாங்க. ஆனா விஜயகாந்த் அவர்கள் வந்து அப்படி கிடையாது, யாருக்குமே வந்து பயப்பட மாட்டார். விஜய் அவர்களோட சினிமா கவனிக்கப்பட்ட அளவுக்கு அவரோட அரசியல் வந்து கவனிக்கப்படல. கடல் அலையை கண்டு பயந்துட்டா எப்படி அதுல வந்து நீச்சல் அடிக்கிறது? அதனால இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலிலே போட்டியிலேயே எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மட்டும் போட்டியிடுறது உறுதி அப்படிங்கிற மாதிரி யூடியூப் பிரபலம் ரவீந்திரன் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியால பயங்கரமா வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.